சத்குருவே சரணம். சாமி வந்து பல நேரங்களில் நினச்ச இடத்துக்கு போயிடுவாங்க. அப்படிலாம் பல தடவை நடந்திருக்குது. ஒரு நாள் அதை நான் நேரடியாக பார்த்தேன், அதான் பகிர்ந்துக்கிறேன். சாமி வந்து கட்டில் போட்டு பால்கரசாலில் படுத்திருந்தாங்க. நாங்கள் போனால் ஒரு வாரம் தங்குவோம். அப்படியே அன்னைக்கு வந்து காலையில் படுத்தவங்க எந்திரிக்கவே இல்லை. சாமி படுத்தே இருந்தாங்க. நாங்களும் உட்காந்துட்டே இருந்தோம். என்னடா சாமி படுத்து எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு பார்த்தா பிறண்டு படுக்கிறாங்க, அவ்வளோதான். ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே தான் இருப்பாங்க. அப்படியே பாடு, யார் டிஸ்டர்ப் பண்ணலை. யாராவது டீ வேணுமா காப்பி வேணுமான்னு கூட கேட்கல. அப்படியே படுத்திருக்காங்க, அசைவே இல்லை. இப்படி இங்கே படுத்துட்டு தன்னுடைய இதை பரமாத்மா டக்குன்னு கிளம்பிடுவாங்க. எந்த லோகத்துக்கும் போவாங்கன்னு தெரியாது. எந்த லோகத்துக்கும் அவங்களுக்கு வேலை இருக்குதோ அங்கெல்லாம் போய் பார்த்து முடிச்சு திரும்ப வந்துடுவாங்க. அதுக்காகவும் சில நேரத்தில் வந்து கண்டுபிடிக்கலாம். இன்னும் ஒரு நாள் நடந்துச்சு, இதே மாதிரி தான் படுத்திருந்தாங்க. மறுநாள் காலையில் பழனிலேருந்து ஒரு அரிசி கடைக்காரர் வந்து உட்கார்ந்தார் என் பக்கத்தில். அந்த அரிசி கடைக்காரர் எல்லாம் கூட்டமாக இருக்கும்போது உட்காந்தப்போ நானும் உட்காந்துருந்தேன். என் பக்கத்தில் உட்காந்தார். உட்காந்தவர், சாமியை ஒன்று கேட்கணும் வந்திருக்கேன் அப்படின்னாரு. என்னங்க கேட்கணும் அப்படின்னு. நேற்று என் அரிசி கடைக்கு வந்தார், 2 பேரை கூட்டிக்கிட்டு. அரிசி வந்து ஆர்டர் கொடுத்தாங்க, நானும் கேட்டு வாங்கிக்கிட்டேன். இத்தனை மூடைன்னு சொன்னாங்க, ஒரு 50 மூடை அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்க. வாங்கிக்கிட்டேன், பணமும் கட்டிட்டாங்க. எல்லாம் முடிச்சுட்டு பேச்சு வாக்கில் நான் அட்ரஸ் வாங்க மறந்துட்டேன். அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு என்னடா அது பணத்தை கொடுத்தாங்க அட்ரஸ் கொடுக்காம போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடியே ஓடுனேன். காரில் ஏறி போயிட்டாங்க. அப்படின்னா எனக்கு என்ன பண்ணுறேனே தெரில. ஐயோ பணத்தை கொடுத்து போயிட்டாங்களே அட்ரஸ் கொடுக்கலையேன்னு சொல்லி அப்படியே யோசிச்சுக்கிட்டே வந்தேன். அது ஒரு நாள் அன்னைக்கு மதியம் வீட்டுக்கு சாப்பிட போகும்போது வழியில் ஒரு கடையில் இந்த ஃபோட்டோவை பார்த்தேன். அப்புறம் தான் யோசிச்சு இவர் தான் வந்தார் அப்படின்ட்டு, இவர் யார் யா இந்த மாதிரி வந்துட்டு போனார், அவர் அட்ரஸ் தெரியும் எனக்கு கேட்காம விட்டேனேன்னு. ஏங்க அவர் கணக்கம்பட்டில் இருக்காருங்க, சர்க்குருன்னு சொல்லுவாங்க, கணக்கம்பட்டில் தோட்டத்தில் இருப்பாருங்க போங்க அப்படின்ட்டுருக்காரு. அதனால இங்கே வந்தேன், அவர் அட்ரஸ் கேட்கணும் அப்படின்னாரு. எனக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. நேற்று எத்தனை மணிக்குங்க வந்தார் கடைக்குன்னு கேட்டேன். சாமி வந்து ஒரு காரில் வந்தார், 2 பேர் இப்போ ஒயிட் ஒயிட் சட்டை போட்டிருந்தாங்க, 2 பேர் கூட வந்தாங்க. நேற்று காலையில் ஒரு 10 மணி இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
நான் 3-4 நாளாக இங்கே தங்கியிருக்கிறேன். நேற்று காலை 10 மணிக்கு சாமி கட்டிலில் படுத்தவங்க எந்திரிச்சு எங்கேயுமே போகலை. அது நல்லாவே தெரியும், எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் அங்கே தான் இருக்கிறேன். 10 மணி 11 மணிக்கு சாமி எங்கே போனார்? அன்றைக்கி முழுக்க எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்காங்க. ஓகே, ஒரே ஆச்சரியமாக போச்சு. ஏங்க இங்கே தாங்க இருந்தாங்க, என்னங்க இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்றேன். ஏங்க நான் ஏங்க பொய் சொல்ல போகிறேன், பணம் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க, அரிசி மூடையை போடத்தான் அட்ரஸ் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னாரு. அப்போ தான் நான் நினச்சிக்கிட்டேன், அப்போ சாமி வந்து இங்கே இருந்துக்கிட்டு பழனிக்கும் போயிருக்காங்க. ஒரே நேரத்தில் இங்கேயும் படுத்திருந்தாங்க, பழனிலையும் போய் அரிசி கடைக்கார்ட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பக்தரை வரவழைக்கிறதுக்கு என்னென்ன பிளான் பண்ணுறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரி போங்க, அந்த சாமி அங்கே தான் நிற்கிறாரு, அவர்கிட்ட நேராக போய் கேளுங்க அப்படின்னோன்னா எந்திரிச்சு போய், சாமி நேற்று நீங்கள் வந்தீங்க கடைக்கு, அரிசி மூட்டைக்கு பணமெல்லாம் கொடுத்தீங்க, இந்த அட்ரஸ்ஸு வாங்காம விட்டீங்க, அட்ரஸ் வாங்கிட்டு போகலாம் தாங்க வந்தேன் அப்படின்னா, அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து ஒரு அட்ரஸ் சொல்கிறாரு, ஒரு அனாதை இல்லத்தில் அங்கே கொண்டே போட்டுரு அப்படின்னாரு. அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அப்போ இவர் போனதும் உண்மை தான் போலன்னு. அப்போ நமக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டார், நான் எங்கேயும் இருப்பேன், எத்தனை ரூபத்துலையும் இருப்பேன்னு. ஒரே நேரத்தில் 2 இடத்துல இருந்ததை அங்கனுக்குள்ளே நான் கவனித்தேன். அந்த அற்புதத்தை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டேன். பகவான் வந்து யாருக்கெல்லாம் அவருடைய அற்புதமும் அவருடைய அனுக்கிரகம் கிடைக்கின்றதோ அவங்க எல்லாரையும் தேடி போயே கொடுத்துருவார். வர வேண்டியவங்களை வரவழைப்பார், சிலர் தேடி போயும் கொடுத்துருக்கார். இப்படி நிறைய அற்புதம் பண்ணிக்காங்க சுவாமி. நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.